கவரைப்பேட்டை ஆர்.எம்.கே பள்ளியில் தேசிய சப் ஜூனியர் நெட்பால் சாம்பியன்ஷிப் தொடர் துவங்கியது. 28 மாநிலங்களைச் சேர்ந்த 800க்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்றனர். திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த கவரப்பேட்டையில் உள்ள ஆர்.எம்.கே ரெசிடென்ஷியல் பள்ளியில் 30வது தேசிய அளவிலான சப் ஜூனியர் நெட்பால் சாம்பியன்ஷிப் தொடர் துவங்கியது. தமிழ்நாடு அமைச்சர் நெட்பால் சங்கம் மற்றும் இந்திய நெட்பால் சம்மேளனம் இணைந்து இந்த போட்டியை நடத்துகிறது. சப் ஜூனியர் பிரிவில் 16 வயதுக்கு உட்பட்ட ஆண்கள், பெண்கள் என இரண்டு பிரிவுகளில் நடைபெறும் இத்தொடரில் 28 மாநிலங்களைச் சேர்ந்த 54 அணிகளில் 800 வீரர்கள் பங்கேற்று விளையாடுகின்றனர். தேசிய அளவிலான சப் ஜூனியர் நெட்பால் சாம்பியன்ஷிப் தொடரை ஆர்.எம்.கே கல்விக் குழுமங்களின் தலைவர் ஆர்.எஸ். முனிரத்னம், இந்திய நெட்பால் சம்மேளனத்தின் தலைவர் சுமன் கௌஷிக், பொதுச் செயலாளர் விஜேந்திர சிங், தமிழ்நாடு ஒலிம்பிக் சங்கத்தின் பொருளாளர் செந்தில் தியாகராஜன் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி முறைப்படி துவக்கி வைத்தனர். இன்று தொடங்கி 4 நாட்கள் நாக் அவுட் முறையில் நடத்தப்படும் போட்டியில் லீக் போட்டிகளில் வெற்றி பெற்று காலிறுதி, அரையிறுதிப் போட்டிகளுக்கு தேர்வாகி இறுதிப் போட்டியில் வெற்றி வாகை சூடும் அணிகளுக்கு பதக்கங்கள் வழங்கப்பட உள்ளன. மேலும் இந்த போட்டியில் சிறந்து விளங்கி தங்களது தனித்திறமையை வெளிப்படுத்தும் 20 வீரர்கள் இந்திய அணிக்கு தேர்வு செய்யப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே பெண்களுக்கான முதல் போட்டியில் தமிழ்நாடு அணியும் கோவா அணிகளும் மோதின. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த போட்டியில் தமிழ்நாடு அணி 25க்கு 4 கோல்கள் என்ற கணக்கில் வெற்றி பெற்று அடுத்த சுற்றுக்கு முன்னேறியது. இந்நிகழ்வில் ஆர்.எம்.கே கல்விக் குழுமங்களின் செயலாளர் யலமஞ்சி பிரதீப், துணைத் தலைவர்கள் ஆர்.எம். கிஷோர், துர்காதேவி பிரதீப், தமிழ்நாடு நெட்பால் சங்கத்தின் தலைவர் பி. செல்வராசு, செயலாளர் வைஷாலி, துணைத் தலைவர் வைஷாலி சுப்பிரமணியம், ஆர்.எம்.கே கல்விக் குழுமங்களின் பொருளாளர் சௌமியா கிஷோர், ஆர்.எம்.கே ரெசிடென்ஷியல் பள்ளி முதல்வர் சப்னா சங்கல்லா உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.